என்னுடைய வெரிகோஸ் வெயினுக்கு தீர்வு தர மாதிரி ஆரஞ்சு பழ தோல் புளிக்குழம்பு பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பவுனம்மாவின் நேயர்களை கவனமாக பார்த்துக்குங்க. 13 வருடமாக Poun Amma நம்மோடு இணைந்து வழங்கிட்டு இருந்த நிகழ்ச்சிகள்லேருந்து இப்போ மாறுபட்டு தனியாக வழங்குறாங்க. உங்களது வேண்டுகோளுக்கு இணங்க பவுனம்மாவிலையும் ஜெம்சியிலையும். இப்போ அவங்க என்ன செய்ய போகிறாங்க, தன்னுடைய வெரிகோஸ் வெயினுக்கு தீர்வு தேடுற மாதிரி ஆரஞ்சு தொப்பை, ஆரஞ்சு எடுத்து காட்டுங்க நேயர்களுக்கு. இதோ இந்த ஆரஞ்சு தொப்பையை பயன்படுத்தி ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறாங்க. தோலல்ல தொப்பைன்னு சொல்லணும். ஆரஞ்சு தொப்பை புளிக்குழம்பு வச்சு ஒரு முறை செய்து மாசக்கணக்கில் பயன்படுத்த போகிறாங்க. திரும்பவும் செஞ்சு நோட் பண்ணிக்கங்க, ஒரு முறை செஞ்சு மாசக்கணக்கில் கெடாது. ஓகேங்களா? அதே மாதிரி இதற்கு பெயர் நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறது ஹோம் மேடு ஜாம்னு வச்சுருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரெட்டு, சாப்பாட்டுக்குன்னு எல்லாத்துக்கும் செய்யலாம். ஸோ நிகழ்ச்சியோட முக்கியத்துவத்தை உணர்ந்துக்குங்க. அவங்க அவங்களுடைய வெரிகோஸ் வெயினுக்கு தீர்வு தேடுற மாதிரி இந்த ஆரஞ்சு தொப்பை புளிக்குழம்பு உங்களுக்காக செய்து காட்ட போகிறாங்க. ரீல்ஸில் இதை பார்க்க நேரடியில் உங்களுக்கு மெயின் வீடியோவில் இருக்கும், பார்த்துக்குங்க. இல்லை Poun Amma அப்படிங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் யூடியூப் சேனல்லையும் லைவில் இருக்குது, பார்த்துக்குங்க. ஆரம்பிங்க அப்படியே.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி எடுத்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணுங்க. இப்படி அடுப்பு ஆன் பண்ணிட்டு வடைச்சட்டியை ப்ரீ ஹீட் பண்ணணுங்க, கொஞ்சம் புகை வர மாதிரி. அதுக்கப்புறம் மரச்செக்கு நல்லெண்ணெய்ங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இப்படி சுற்றி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கணுங்க. ஊற்றி எண்ணெய் சூடாகணுங்க. சூடாகிறம்ப ஆன பின்னாடி இங்கே பாருங்க, அந்த பச்சை மிளகாயை இப்படி நீள வாக்கில் அறுத்து இப்போத்தான் வச்சிருக்கிறேனுங்க. இப்படி இதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குங்க. இந்த மாதிரி தொடாவி விட்டுட்டே வரணுங்க, புகையெல்லாம் வரக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நாட்டு புளி, பழைய புளி கரைச்சி வச்சிருக்கணுங்க. ரொம்ப தண்ணியோட்ட கரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்க, இதைய இதுக்குள்ள ஊற்றணுங்க. ஊற்றி இப்படி நல்லா தொலாவி விட்டு நல்லா 2-3 கொதி வரணுங்க.
அதுக்குள்ளே நம்ம இந்த ஆரஞ்சு பழ தோலை தொப்பை தொளிக்கலாமுங்களா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இதை இப்போ நான் இப்போ தான் தொளிக்கிறேனுங்க.
செம்.
நீங்கள் இந்த தோலை தூக்கி எரிஞ்சிடுவீங்க. அப்படி தூக்கி எறியாதீங்க. இந்த தோல் தான் சத்து நிறையா இருக்குதுங்க. இந்த மாதிரி இதை தொளிச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோணுங்க. இங்கே பாருங்க, இதைய இப்படி வச்சிடணுங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா தொலாவி விடணுங்க. தொலாவி விட்டு நல்லா ஒரு 2 கொதி நல்லா வரணுங்க. அப்படியே இது மணமாக நல்லா இருக்குங்க. சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை, ரொட்டி எதுக்கு வேணாலும் இதைய பயன்படுத்திக்கலாமுங்க. ஒரு 1.5 மாதத்து வரைக்கும் கெடாமல் நீங்கள் பக்குவமாக வச்சுருந்தீங்கன்னா கெடாமல் வச்சுக்கலாங்க. அவசர அவசரமாக வேலைக்கு போகிறவங்க ஏதாவது ஒரு வெறும் சாதத்தை கூட வச்சு அதுக்கு இதை கூட எடுத்துகிட்டு போய்க்கலாமுங்க. இங்கே பாருங்க, இப்போ கொதி வந்துடுச்சு. கொதி வந்த பின்னாடி பாருங்க, இப்போ தான் இதைய இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் சரி, இப்படி பிச்சு எடுத்துட்டாலும் சரி. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஓரளவுக்கு இதைய முன்னாடி பிரிட்ஜுக்குள்ளையெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. முன்னத்தனாலே தொளிச்சு வைக்கக்கூடாது, வாடக்கூடாதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. அப்போ தான் இதில் உள்ள அந்த சாறு இறங்கி நம்மளுக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் உங்கள் கண்ணு முன்னாடி தான் தொளிச்சு பாருங்க, இந்த மாதிரி பிச்சை எடுக்கணுங்க. இப்போ பாருங்க, இதைய இதுக்குள்ளே போட்டு ஒரு நல்லா ஒரு 2 கொதி வரணுங்க. மிதமான சூட்டில் வச்சுக்குங்க.
என்னோட வெரிகோஸ் வெயினுக்கு 13 வருஷமாக ஆராய்ச்சி செஞ்சு பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா cooking tips, health tips, beauty tips, குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் குக்கிங் பாரம்பரிய முறையில் எப்படி செய்யறது, குரு வித்தை குரு வாழ்வியில் எப்படி ஒருங்கிணைஞ்சு அமைச்சுக்கிறது, வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் எப்படி செலவே இல்லாமல் வளர்த்து எடுக்கிறதுன்னு Poun Amma நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. இப்போ நல்லா 2 கொதி வந்துருச்சுங்க. இப்போ தான் இரும்பு கடாயில் வறுத்தெடுத்த சாதாரண கல்லுப்பு இங்கே பாருங்க போட்டு நல்லா கிளறி விடணுங்க. உப்பு கரையிற வரைக்கும் மிதமான சூட்டில் தான் இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடுத்து நாட்டு சர்க்கரைங்க, கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து நாங்கள் ஆட்டுற இடத்துலையே போய் வாங்கிட்டு வந்ததுங்க. இங்கே பாருங்க, அதைய கொஞ்சம் நிறையா போட்டுக்கணுங்க. போட்டு இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் மிதமான சூட்டில் தொலாவி விட்டுட்டே இருக்கணுங்க. இங்கே பாருங்க, இப்போ இந்த ஆரஞ்சு பழத்தொப்பை குழம்பு ரெடிங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இதைய கரண்டியோ பாத்திரமோ மாற்றக்கூடாதுங்க, அப்படியே வச்சிருக்கணுங்க. ஒரு தட்டம் போட்டு மூடிக்கலாங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் செய்கிறேனுங்க. ஆஃப் செஞ்சுட்டு கொஞ்சம் சூடாகின பின்னாடி ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ 2-3 நாளைக்கு ஒருக்கா எடுத்து கிளறி விட்டுக்கணுங்க. அப்போத்தான் கெடாமல் இருக்குங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.
எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, உங்களது வேண்டுகோளுக்கு இணங்க இனி அதிகமாக Poun Amma உணவு தயாரிப்புகளை வழங்குவாங்க. நம்ம நியூஸுக்கு போகணும். ஜெம்சி தமிழ், ஜெம்சி தெலுங்கு, ஜெம்சி மலையாளம், ஜெம்சி கன்னடம், ஜெம்சி ஹிந்தி, ஜெம்சி இங்கிலீஷ், ஜெம்சி வேர்ல்டுன்னு தனியாக நம்மளுடைய ஜெம்சியுடைய பரிணாமத்துக்கும் போகணும். சிசி நியூஸ்லேருந்து நம்மளுடைய CC News Tamil, CC News Telugu, CC News Malayalam, CC News Hindi, CC News English, CC News வேர்ல்டுன்னு எல்லாம் போக போகிறோம். எல்லாம் இறங்குது நம்மளுடைய அத்தனை சேனலும். என்னை பின்பற்றக்கூடிய 10 லட்சத்தை நெருங்கியாச்சு நம்ம. அவங்க எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். நம்ம இங்கே ஜெம்சியில் வழங்கிட்டு இருந்த தலைப்புக்கேற்ப தனித்தனியாக யூடியூப் சேனலும் தனித்தனியாக ஃபேஸ்புக் பேஜும். ஸோ அதனால தான் நம்ம ஜெம்சி நெட்ஒர்க்குன்னு வச்சுருக்கோம். ஸோ அத்தனையும் உங்களுக்காக இயங்கி கொண்டிருக்கிறது. ஆதரவு அள்ளி கொடுங்க. பவுனம்மாளை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போடுங்க யூடியூப்பு ஃபேஸ்புக்கில். நம்ம ஜெம்சி யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் இணைந்து கொண்டு அங்கே இருக்கிற காணொளிகளையும் தவறாமல் பார்த்துக்குங்க. இலவசத்தையும் பார்க்கணும். அதே நேரம் நீங்கள் ஜாயின் பண்ணி வந்திருக்கிற ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற காணொளிகளையும் பார்க்கணும். கம்யூனிட்டி போஸ்ட்டு, ரீல்ஸு, ஷார்ட்ஸுன்னு அத்தனையும் அத்தனை சேனல்லையும் பார்க்கணும்னு உங்ககிட்ட வேண்டுகோளை வச்சுட்டு விடைபெறேன். அடுத்த பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய உணவுகளும் பயனுள்ள மருத்துவ தகவலில் உங்கள் பவுன் அம்மாவுடன் உங்கள் குரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.